என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், தொடர்ந்து நம்முடைய காணொலி உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நாம்தமிழர் கட்சிக்கு தொடர்ந்து 4 தேர்தல்களில் ஒதுக்கப்பட்ட விவசாயி சின்னம் இப்பொழுது பறிக்கப்பட்டிருக்கிறது. நாம்தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக நாம்தமிழர் கட்சியின் தொண்டர்கள் கருதி கொண்டிருந்தது விவசாயி சின்னம். அந்த விவசாயி சின்னத்தில் தொடர்ந்து 4 தேர்தல்களில் போட்டியிட்டு இருக்கிறது நாம்தமிழர் கட்சி. 4 தேர்தல்களில் அவர்கள் போட்டியிட்டதால் அந்த விவசாய சின்னத்தை மக்கள் மத்தியில் ஓரளவிற்கு கொண்டு போய் சேர்த்திருந்தார்கள். அந்த விவசாய சின்னத்தை மக்கள் மத்தியில் அவர்கள் கொண்டு போய் சேர்த்திருந்ததால நாம்தமிழர் கட்சிக்கு அந்த சின்னம் ஒரு பலமாக இருந்தது. ஏனென்றால் இப்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கின்ற அதிமுகவாக இருந்தாலும், திமுகவாக இருந்தாலும், பாமகவாக இருந்தாலும், காங்கிரஸாக இருந்தாலும், பிஜேபியாக இருந்தாலும், இந்த கட்சிகளுக்கெல்லாம் பலம் என்ன அப்படின்னா அந்த கட்சிகளோட சின்னம். அந்த கட்சிகளோட சின்னம், அந்த சின்னம் தான் மிகப்பெரிய பலம் இந்த இயக்கங்களுக்கு. இந்த சின்னங்கள் எல்லாம் மக்கள் அறிந்த ஒரு சின்னங்களாக இருக்கிறது. அதனாலதான் ரெட்டலை அது அதிமுகவுடைய சின்னம், சூரியன் இது திமுகவுடைய சின்னம், மாம்பழம் இது பாமகவுடைய சின்னம், தாமரை இது பிஜேபியோட சின்னம், கை சின்னம் இது காங்கிரஸோட சின்னம். இப்படி அந்த சின்னத்தை பார்த்தவுடன் இந்த இயக்கத்தின் சின்னம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு மக்கள் மத்தியில் அந்த சின்னங்கள் சென்று சேர்ந்திருக்கிறது. ஒரு இயக்கத்தில் ஒரு வேட்பாளர் களத்தில் நிற்கிறார் என்றால் அந்த சின்னம் அவர்களுக்கு மிகப்பெரிய பலம். எப்பொழுதுமே ஒரு இயக்கத்திற்கு அந்த சின்னம் தான் மிகப்பெரிய பலம். அப்படிதான் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அளவில் இருக்கின்ற கட்சிகள் கூட தங்களுடைய சின்னங்களை தான் முதலில் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று துடிப்பார்கள். அப்படிதான் நாம்தமிழர் கட்சியும் தொடர்ந்து 4 தேர்தல்களில் விவசாய சின்னத்தில் போட்டியிட்டதால அந்த விவசாய சின்னத்தை கொண்டு போய் மக்கள் மத்தியில் சேர்த்தார்கள். அந்த சின்னத்திலேயே தொடர்ந்து அவர்கள் 4 முறை போட்டியிட்டதால விவசாய சின்னம் அவர்களுக்கு ஒரு பெரிய பலமாக இருந்தது. நாம்தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கூட தொடர்ந்து விவசாய சின்னத்தை பெரிய அளவில் நம்பிக்கொண்டிருந்தார். இப்பொழுது என்ன நடந்தது அப்படின்னா, விவசாய சின்னத்தை வேறு கட்சிக்கு ஒதுக்கிவிட்டது தேர்தல் ஆணையம். கர்நாடகத்தை சேர்ந்த ஒரு இயக்கத்திற்கு அந்த விவசாய சின்னத்தை ஒதுக்கிவிட்டது. நாம்தமிழர் கட்சியை பொறுத்தவரையில் விவசாய சின்னத்தை பெரிய அளவில் நம்பிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது தேர்தல் ஆணையம் அந்த சின்னத்தை கர்நாடகத்தை சேர்ந்த பாரதிய பிரஜா ஆதித்யா பார்ட்டி அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு வந்துட்டு விவசாய சின்னத்தை ஒதுக்கிட்டாங்க. இந்த கட்சியை வந்துட்டு நேஷனல் கட்சியாக பதிவு செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. நேஷனல் கட்சி அப்படின்னா குறைந்தது அந்த கட்சி வந்துட்டு 11 மாநிலங்கள்ல இருப்பதாக அந்த கட்சியை அவர்கள் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த இயக்கம் இதுவரையில் இன்னும் தேர்தலிலேயே போட்டியிடாத ஒரு இயக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்பொழுதுதான் முதல் முறையாக அவர்கள் வந்துட்டு ஒரு தேர்தலில் போட்டியிடுவதற்கான ஒரு சின்னத்தை பெற்றிருக்கிறார்கள். இது எதன் அடிப்படையில்? ஏற்கனவே ஒரு இயக்கம் போட்டியிட்டு தொடர்ந்து 4, 5, 6, 7 தேர்தல்கள் வரை போட்டியிட்டு தொடர்ந்து ஒரு சின்னத்தை அவர்கள் தக்க வைத்துக் கொண்டிருந்த நிலையில தேர்தல் ஆணையம் எப்படி அந்த சின்னத்தை இந்த இயக்கத்திற்கு கொடுக்க மறுத்து வேறொரு இயக்கத்திற்கு கொடுத்தது என்ற கேள்வி நம்ம கிட்ட எழுது. எல்லார்கிட்டையும் சாமானிய மக்கள் கிட்ட கூட இப்படி ஒரு கேள்வி எழுது. ஏன்னா இதே போன்ற நிலை சில முறை பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நடந்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி முதன்முறையாக போட்டியிட்ட சின்னம் யானை சின்னம். ஆனால் அந்த யானை சின்னம் அடுத்த தேர்தலில் பறிக்கப்பட்டு விட்டது. அதன் பிறகு யானை சின்னம் வந்துட்டு வட இந்தியாவில் உள்ள ஒரு பிரபலமான கட்சி, அந்த கட்சி வந்துட்டு இப்பொழுது தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்சிக்கு வந்துட்டு அந்த சின்னத்தை கொடுத்துட்டாங்க. அந்த சின்னம் யானை சின்னம் வந்துட்டு அந்த பக்கம் போனதுனால அதன் பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி தேர்ந்தெடுத்த சின்னம் தான் மாம்பழம். இந்த மாம்பழம் சின்னம் இப்பொழுது தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்டு தொடர்ந்து வெற்றி பெற்று வருவதால பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக பதிவானதால பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தொடர்ந்து இப்பொழுது மாம்பழம் சின்னம் தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. இப்படிதான் நாம் தமிழர் கட்சியும் தொடர்ந்து பல தேர்தல்களில் போட்டியிட்டதால விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் நிரந்தர சின்னமாக இனி இருக்க போகிறது என்று அனைவரும் எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் விவசாய சின்னம் வந்துட்டு நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருந்த நேரத்தில் விவசாய சின்னத்தை திட்டமிட்டு மத்திய அரசு ஆப்பு வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு கட்சியை வந்துட்டு எப்படி தேர்தல் ஆணையம் வரையறுக்குதுன்னா, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அங்கீகரிக்கப்படாத கட்சி. இப்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், பிஜேபி, கம்யூனிஸ்ட், திமுக, அதிமுக, பாமக, தேமுதிக. தேமுதிக கூட அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தது, இப்பொழுது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இல்லை. ஏன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்னா குறிப்பிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கணும், குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கணும், ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் வாக்கை பெற்றிருக்கணும். இதுவெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அந்த கட்சி ஒரு மாநிலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஏற்றுக்கொள்ளும் தேர்தல் ஆணையம். இப்பொழுது தேமுதிக அந்த வாக்கு சதவீதத்தையும் இழந்து விட்டது. அவர்களிடம் போதிய சட்டமன்ற உறுப்பினர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ இல்லை. ஆகையால இப்பொழுது தேமுதிகவும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இல்லை. ஆனால் அந்த கட்சிக்கு தொடர்ந்து முரசு சின்னம் வழங்கப்படும் என்றே தெரிகிறது. இப்படிதான் ஒரு கட்சி அங்கீகரிக்கப்படுகிறது. அதே போன்று பதிவு செய்யப்பட்ட கட்சி அப்படின்னா 3 ஆண்டுகள் வந்துட்டு அந்த கட்சியின் சார்பாக வருமான வரியை தாக்கல் செய்திருக்கணும். அதே போன்று அந்த கட்சி வந்துட்டு 2 தேர்தல்களை சந்தித்திருக்கணும். அப்படி 2 தேர்தல்களை சந்தித்திருந்து 3 ஆண்டுகள் வருமான வரியை தாக்கல் செய்திருந்தா அந்த கட்சிக்கு வந்துட்டு ஒரு பொது சின்னத்தை கண்டிப்பா தேர்தல் ஆணையம் கொடுக்கும். அதுதான் முறை, அதுதான் தேர்தல் ஆணையத்தின் சட்ட விதி. ஆனால் இப்பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் விவசாய சின்னத்தை பறித்தார்கள் என்ற ஒரு கேள்வி நாம் தமிழர் கட்சியிடமிருந்து பலமாக எழுகிறது. இது சாமானிய மக்கள் மனதிலும் இந்த கேள்வி எழுகிறது. அதே போல ஒரு இயக்கம் வந்து தொடர்ந்து எல்லா தேர்தல்களிலும் போட்டியிட்டு கொண்டு இருந்தாலும் குறிப்பிட்ட சதவீதம் வாக்கை வந்துட்டு அவர்கள் இழக்கக்கூடாது. அப்படி இழக்காமல் இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் விரும்புகின்ற, அவர்கள் தொடர்ந்து போட்டியிடுகின்ற அந்த சின்னத்தை வந்துட்டு தேர்தல் ஆணையம் ஒதுக்குகிறது. இது பல மாநிலங்களில் பல கட்சிகளுக்கு இது தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சிக்கு திட்டமிட்டு தேர்தல் ஆணையம் இந்த சின்னத்தை பறித்திருக்கிறது என்றுதான் தோன்றுகிறது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்தை பறித்து விட்டால் நாம் தமிழர் கட்சியிடம் இருக்கின்ற அந்த வாக்கு வங்கி சற்று சரிக்க முடியும். நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை தடுப்பதற்காக தேர்தல் ஆணையத்தின் மூலமாக திட்டமிட்டு மத்திய அரசு இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது என்று நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் எண்ணுகிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக விவசாய சின்னத்தை இவர்கள் பறித்திருக்கிறார்கள், விவசாய சின்னத்தை இவர்கள் வேறு கட்சிக்கு ஒதுக்கி இருக்கிறார்கள் என்று நாம் தமிழர் கட்சியின் சாட்டை துரைமுருகன் அவர்கள் அவருடைய சேனல்ல கடுமையாக சாடி இருக்கிறார். ஆனால் தேர்தல் ஆணையம் இப்படி செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் நினைத்தால் செய்ய முடியும். ஏனென்றால் தேர்தல் ஆணையம் ஒரு சட்ட வரைமுறைகளை வைத்துக் கொண்டிருக்கிறது. சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு ஒரு கட்சியின் அங்கீகாரம் இருந்தால் மட்டும்தான் தேர்தல் ஆணையம் அவர்கள் கேட்கின்ற சின்னத்தை கொடுக்கும். இல்லை என்றால் தேர்தல் ஆணையம் பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கு தேர்தல் ஆணையமே ஒரு சின்னத்தை ஒதுக்கும். அந்த சின்னத்தில் இவர்களுக்கு தேவையான சின்னத்தை இந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் பெற்றுக்கொள்ள வாய்ப்பு உண்டு. வரவிருக்கின்ற தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சி எந்த சின்னத்தை தேர்ந்தெடுத்து எந்த சின்னத்தில் போட்டியிடப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இனி நாம் தமிழர் கட்சி புதிதாக ஒரு சின்னத்தை கொண்டு வந்து அந்த சின்னத்தை கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்த்து அந்த சின்னத்தை வெற்றி சின்னமாக மாற்றுவது என்பது எவ்வளவு பெரிய கடினம் என்பதை நாம் யோசிக்கணும். ஏன்னா இது புதிய கட்சினா ஓகே ஒத்துக்கலாம். ஆனா இந்த கட்சி வந்துட்டு ஏற்கனவே பல தேர்தல்களில் போட்டியிட்ட ஒரு இயக்கம், ஏற்கனவே பல தேர்தல்கள் போட்டியிட்ட ஒரு இயக்கத்திற்கு தொடர்ந்து அவர்கள் போட்டியிட்டு கொண்டிருந்த அந்த சின்னத்தை தேர்தல் ஆணையம் பறித்திருக்கிறது என்பது உள்நோக்கத்தோடு செய்யப்பட்டதாகத்தான் நமக்கும் தெரிகிறது. ஏனென்றால் அந்த கட்சி வந்துட்டு 6 விழுக்காடுக்கு மேல வாக்கு வச்சிருக்கணும். 6 விழுக்காடுக்கு மேற்பட்ட வாக்கு அந்த இயக்கத்துக்கு கடைசி தேர்தலில் கிடைச்சிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது 6 விழுக்காட்டிற்கு மேலாக வாக்கு வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கத்தின் நிரந்தர சின்னமாக இருந்த விவசாய சின்னத்தை தேர்தல் ஆணையம் பறித்திருக்கிறது அப்படின்னா இதில் திட்டமிட்ட சதி இல்லை என்று எப்படி சொல்ல முடியும்? நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் திட்டமிட்டே தான் இதை செய்திருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் தலைமை விவசாயி சின்னத்தை மீண்டும் பெறுவதற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை என்ன செய்ய போகிறது? தொண்டர்கள் விவசாய சின்னம் பறிபோனதால நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள் அடுத்து அவர்களுடைய சின்னம் எதுவென்று எப்படி தேடி கண்டுபிடிக்கப் போகிறார்கள்? நாம் தமிழர் கட்சி அடுத்து என்ன சின்னத்தில் போட்டியிடப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.